ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நிறைய நோய்களுக்கு நல்லது செய்யும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது செய்யும். ஸ்ட்ரெஸ்னால் மன அழுத்தம், டிப்ரெஷன் சோகம், ஆங்ஸைட்டினா ஃப்யூச்சரை நினச்சி பாஸ்ட் நினச்சி ஏதோ ஒன்று பயப்படுறது, பர்டிகுலர்லி ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர டஸ்ட் அலர்ஜி பேஷண்ட்ஸ்க்கும், இதை தவிர க்ரானிக் பிராங்கைட்டிஸ், பிராங்கிக்டேசிஸ், அப்புறம் வந்து ஒரு பிராங்கியல் ஆஸ்துமா பேஷண்ட்ஸுக்கு, அண்ட் ஓவராலாக neck pain, back pain, stress related problem இருக்குல்லங்க, எல்லாத்துக்குமே ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அண்ட் உடம்புல இருக்க கழிவை வெளியில் அனுப்புறது, உங்களுக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு எக்ஸ்க்ரீட் ஆகிறது, யூரின் போகிறோம், டாய்லெட் போகிறோம், இதில் தான் நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை வேர்வை வருதுன்னு. ப்ரீத்திங்கும் நம்ம உடம்புல இருக்கிற கழிவை வந்து வெளியேற்றுறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது ப்ரீத்திங் பண்ணால் ஸ்கின் கூட நல்லாயிருக்கும், நல்லா ஒரு தூக்கம் வரும். நான் இன்சோம்னியா பேஷண்ட்ஸ்க்கு தூக்கமின்மைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸில் இவ்வளோ யூஸ் இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த எக்ஸசைஸை நான் யாருமே அதிகமாக செய்யறதில்ல. ஸோ அதனால் இன்றைக்கி நான் சில டைப் ஆஃப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. அதில் ஃபஸ்ட்டு டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். ஆக்சுவலாக ப்ரீத்திங்கில் மூணு வகை இருக்குங்க. Upper costal, upper costal, lower costal, diaphragmatic. டயஃப்ரம்னா வயிறு வரைக்கும், அப்பர் காஸ்டல்னா மேல் செஸ்ட், லோவர் காஸ்டல்னா நடுவில், அண்டு டயஃப்ரமேட்டிக்னா வயிறு வரைக்கும். வயிறு வரைக்கும் இருக்கிற மூச்சு வந்து ரொம்ப நல்லதாக ஒரு ஆழமான மூச்சாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸசைஸை நம்ம ஃபஸ்ட்டு செய்யலாம். இப்போது ஒன்னுன்னு சொல்லிட்டு ஏழு த கவுண்ட்டுக்கு உள்ளே இழுக்கிறீங்க. அடுத்து ஒன்னு சொல்லிட்டு ஏழு கவுண்ட்டுக்கு நிறுத்துறீங்க. அடுத்து ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒம்பது கவுண்ட்டுக்கு வெளியில் விடுறீங்க. இதுதான் எக்ஸசைஸு. நான் செய்யறப்போ நீங்கள் வந்து நான் வந்து வாயால் எண்ண முடியாது, ஏன்னா செஞ்சிட்ருக்கேன். ஸோ நான் விரலால் காட்டுறேன், சரிங்களா? இப்படி ஒன்றுனா ஃபஸ்ட்டு தடவை, இப்படி ஏழு, ஃபஸ்ட்டு ஏழு உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த ஏழு ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தங்க. அடுத்த ஒம்பது வெளியில் விடுறேன்னு அர்த்தம். ஏன் வெளியில் விடுறது ஒம்போதுனா, நம்ம ரெசிடியல் வால்யூம் லங்கில் கொஞ்சம் கெட்ட காற்று இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வெளியில் போகிறதுக்காக தான் அப்படி, சரிங்களா? இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒன் டைம் முடிச்சிருக்கேன். இப்போ டூ, Third time. So மூணு தடவை செஞ்சு காட்டினேங்க. மினிமம் மூணு தடவையும் மேக்ஸிமம் ஏழு தடவையும் செய்யலாம். இது வந்து அந்த செவன் கவுண்ட்ஸ் கஷ்டமாக இருந்தால் ஃபோர் கவுண்ட்ஸ் உள்ளே இழுக்கிறது, ஃபோர் கவுண்ட்ஸ் ஹோல்டு பண்ணுறது, சிக்ஸ் கவுண்ட்ஸ் வெளியில் விடுறது, அப்படி பண்ணலாம். சரிங்களா? இல்லை கவுண்ட்டை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எண்ணிக்கலாம். நான் சொல்லி தந்தது செவன் கவுண்ட்ஸ் உள்ளே இழுக்கிறது, செவன் கவுண்ட்ஸ் ஹோல்டு பண்ணுறது, நைன் கவுண்ட்ஸ் வெளியில் விடுறது, அதுவும் டயஃப்ரமேட்டிக் வயிறு வரைக்கும் இழுக்கிறது. இது இது மாதிரி சிட்டிங் பொசிஷன்லேயோ இல்லை லையிங்கில் படுத்துட்டு கூட இதை நான் நம்ம செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வருது. அது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்குது, அப்புறம் செல்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்குது, மெட்டபாலிசம் நடக்குது, நம்மளோட ட்ரைனேஜ் எல்லாம் வெளியில் போகுது. அதை தவிர உடம்புல இருக்கிற நம்ம நுரையீரலில் இருக்கிற லங் வால்யூம், டைடல் வால்யூம் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா ரெசிடியல் வால்யூம், உள்ளே இருக்கிற கெட்ட காற்று வந்து வெளியில் வருது. இதை தவிர ப்ரீத்திங்கில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குங்க. பர்ஸ் லிப் ப்ரீத்திங்னு சொல்லுவாங்க. லிப்ஸை இந்த மாதிரி குமிச்சு வச்சுட்டு பண்ணுறது, அப்புறம் மூக்கில் இழுத்து வாயில் விடுறது, அது தவிர பலூன் ஊதுறது, பலூன் ஊதுறது கூட ஒரு நல்ல ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஸ்பைரோமீட்டர் வச்சு இழுக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொன்றும் சொல்லித்தரேன். இப்போ டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் சொல்லி வந்திருக்கிறேன். டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்க்குள்ளே வருது. இந்த எக்ஸசைஸை ரொம்ப ரிலாக்ஸ்டாக நம்ம பண்ணலாம். இப்போ படுத்துட்டு செய்கிற டயஃப்ரமேட்டிக்கும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேங்க. இப்படி படுத்துட்டு அதே மாதிரியே உள்ளே இழுக்கிறது ஏழு, ஹோல்டு ஏழு, வெளியில் விடுறது ஒம்பது தடவை கவுண்ட்டு. இப்போ பார்த்துக்கோங்க, உள்ளே இழுக்கிறேன். இப்போ ரெண்டாவது தடவை, இப்போ மூணாவது தடவை உள்ளே இழுக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி மினிமம் த்ரீ டைம்ஸும் மேக்ஸிமம் செவன் டைம்ஸும் செய்யலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்பவுமே நம்ம ஸ்கின்னை கூட மாற்றும், ரொம்ப பிரைட்டாக இருக்க வைக்கும், மன அழுத்தம் இல்லாமல் இருக்க வைக்கும். அதனால் இந்த மாதிரி எக்ஸசைசஸை, ப்ரீத்திங் எக்ஸசைஸை வாழ்க்கையில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.